பழனியில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவர் தொல் திருமாவளவனின் பிறந்தநாள் போக்குவரத்து தொழிலாளர்கள் சார்பில் கொண்டாடப்பட்டது திண்டுக்கல் மாவட்டம் பழனியில் அறிவர் அம்பேத்கர் போக்குவரத்து தொழிலாளர் விடுதலை முன்னணி சார்பில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவர் தொல் திருமாவளவனின் பிறந்தநாள் விழா திருப்பூர் மண்டல துணை செயலாளர் திருமாமணி தலைமையில் கொண்டாடப்பட்டது முன்னதாக திருமாவளவனின் பாதாகங்களை வைத்து கட்சி பொறுப்பாளர்கள் நிர்வாகிகள் உறுதிமொழி எடுத்துக்கொண்டனர் தொடர்ந்து தலைவர்களுக்கு வீரவணக்கம் செலுத்தப்பட்டது இதனிடையே கட்சி பொறுப்பாளர்கள் தொண்டர்கள் மற்றும் பொதுமக்கள் அனைவருக்கும் இனிப்புகள் வழங்கி திருமாவளவன் பிறந்தநாள் விழாவை கொண்டனர் கொண்டாடினார்கள் பழனியிலிருந்து நமது செய்தியாளர் செந்தில்குமார் அன்பார்ந்த தோழர்களே இன்று உலகம் போட்டு முத்தலைமை தலைவர் எலிஜித்தம்மா அவர்களின் அறுபத்தி இரண்டாவது பிறந்த நாள் நாடெங்கும் கொண்டாடி கொண்டிருக்க வேலையிலே நான் சார்ந்திருக்கும் அறிவர் அம்பேத்கர் போக்குவரத்து தொழிலாளர் சார்பாக பழனி ஒன்று ரெண்டு கிளை சேர்ந்து இன்று இந்த நிகழ்வை நடத்தி கொண்டிருக்கின்றோம் முப்பது ஆண்டு காலம் உழைத்த உழைப்புக்கு கிடைத்த வெற்றி கட்சி அங்கீகாரம் பெற்று இருக்கிறது அதே போல் அண்ணன் எழுச்சி தமிழர்களின் பிறந்தநாள் விழா இங்கே கொண்டாடப்படுகிறது எத்தனையோ இன்னல்களுக்கு இடையிலே எழுச்சி தமிழர்கள் இந்த இயக்கத்தை உருவாக்கி இந்த நல்ல நிலையில் உருவாக்கி கொண்டு போயிருக்கிற வேலையிலே தொழிற்சங்கம் சார்ந்த நாங்களும் அண்ணனோட தரத்தை வலுப்படுத்துவோம் என்று கேட்டுக்கொண்டு அனைவரும் ஒற்றுமையாக இருந்து இந்த இயக்கத்தை கட்டி காப்பாற்ற கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம் திருப்பூர் மண்டல துணை செயலாளர் திருமாமணி